ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் பார்வதி கமருதின் அவர்களுடைய ஒரு அப்டேட்டு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கானா வினோத்தோடைய அந்த ஜேர்னி இருக்குல்ல, அதாவது பணம் எடுத்ததுக்கான ஜேர்னி, அதை பற்றி ஒரு பேச போகிறோம். அதில் ஒரு நிறைய காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வந்திருக்கு. ஸோ ரெண்டு டாபிக். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ முதல் டாபிக்கே வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவர்கள் வெளியேறுவதற்கு காரணம் அப்படிங்கிறது அரோரா தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டாங்க ஆச்சு ஊச்சின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அது உண்மையானு கேட்டிங்கன்னா 100% உண்மை தான். பட் இது வந்து கொஞ்சம் ஸ்கிரிப்டட் மாதிரி தான் எனக்கு தோணுதுங்க. ஏன்னா கானா வினோத் அவர்கள் கரெக்டாக சொல்கிறாரு, இப்போதைக்கு 12 லட்சம் இருக்குது, 13 லட்சம் இருக்குது. ஸோ நாளைக்கு ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்தாங்கன்னா 18 லட்சம் ஆயிரம், அதை எடுத்துகிட்டு பிளான் பண்ணோம், யாராலும் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அது எப்படி தெரியும் 13லேருந்து நாளைக்கு 5 லட்சம் வரும் 18 லட்சங்கிறது? முன்னாடியே நமக்கு ஒரு கேள்விக்குறி. நம்ம ரிவ்யூலேயே நம்ம பேசியிருந்தோம். சரி, அது மட்டும் இல்லாமல் அரோரா கிட்டையும் சொல்லியிருப்பாங்க, நீ டாப் 2 வரணும்னா கண்டிப்பாக உனக்கு வந்து கானா வினோத்தை தூக்கிடணும் அப்படின்ற மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும். அதனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் இன்ஃப்ளூயன்ஸால தான் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அரோராவே வந்தது, இல்லாட்டி வந்திருக்க முடியாது கமருதீன் பார்வதி கானா வினோத் இல்லைனா. பட் இப்போ என்னன்னா இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் பூர்ணிமா 17 லட்சம் எடுத்தாங்க, அவங்க திருப்பி 2 நாளில் திருப்பி வந்துட்டாங்க, அவங்களுக்கு சம்பளம்லாம் பெருசாக பிடிக்கல, பக்காவாக வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த பேச்சிலேயே வந்து இந்த மாதிரி காசு எடுத்தவங்க, நான் திடீர்னு காசு எடுக்க முடியல அப்படின்னா டஃப் ஆயிரும், கேம் வந்து இதாயிரும், வெளியே போய் சும்மா தான் போகிற மாதிரி இருக்கும், இதுனா கொஞ்சம் உங்களுக்கு காசு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி அவருடைய வறுமை அப்படின்றத மெயினாக வந்து ஃபோக்கஸ் பண்ணி ஒரு கேம் வந்து ஆயிட்டாங்கன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அவருக்கே தெரியும் அதை எடுக்கணும்னு. ஏன்னா சாண்டி மாதிரி நம்ம ரன்னர் ஆகிட்டோம்னா வேஸ்ட் ஆயிரும் அப்படிங்கிறது அவங்களே வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் அவங்க எதுவுமே யோசிக்காமல் அவர் வந்து சரின்னு சொல்லிட்டு பெட்டியை தூக்கிட்டார். இதுதான் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெட்டியை இன்னும் தூக்கலை, அது வந்து சீக்கிரம் டாஸ்க்கு, அது ஒரு ட்விஸ்ட் இருக்குன்ற மாதிரிலாம் ஒரு ஈர வெங்காயம் கிடையாது. அவர் தூக்கிட்டார், 18 லட்ச ரூபா முடிஞ்சு போச்சு. ஸோ வின்னருக்கு எடுத்திருக்கலாம். பட் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக அவர் யோசிச்சிருந்தாருன்னா சரி ஓகே. ஏன்னா அவர் என்ன பயந்துட்டாருன்னா, இன்கேஸ் பார்வதி கமருதீன் ரெட் கார்டு வச்சு தூக்குறாங்க, நம்மளை தூக்கி போடுறது ரொம்ப நேரம் ஆகாது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பயந்துட்டார். ப்ளஸ் அந்த 18 லட்சமும் கிடைக்காம போயிடுச்சுன்னா அப்படின்ற மாதிரி அரோராவுடைய கொஞ்சம் இதுவும் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் he made ஒரு ஒர்ஸ்ட் டெசிஷன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. வெளியே வந்த பிறகு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அதுதான் சொல்கிறேன், பொண்டாட்டி பேச்சை கேட்கணுங்கிறது. பொண்டாட்டி பேச்சை கேட்கலன்னு இதான் பிரச்சனை. பொண்டாட்டி தெளிவாக சொன்னாங்கல்ல, நம்ம பேசுனது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வட்டம் நீ ஸ்டேஜில் நில்லு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க, 2 பேரில் பார்க்கணுன்ட்டு. அவர் 2 பேர் தான் பார்க்கணும், வின்னரை நீ தான் சொல்லி சொல்லலையில. ஆனால் எனக்கு ரம்யாலாம் ஓப்பனாகவே சொல்லியிருந்தாங்க அந்த மாதிரி காணாம நீங்கள் தான் அப்படின்ட்டு. ஆனாலும் அவர் வந்து புரிஞ்சுக்கிற அந்த தன்மை இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ வெரி Feel bad for Gana Vinoth அப்படிங்கிறத நம்ம வந்து இங்கே சொல்லிக்கலாம். அடுத்து அரோராக்கு என்னெல்லாம் பயம் பாருங்க. உலகத்தில் ஒருத்தனுக்கு என்னென்ன பயம் இருக்கும். இவ வந்து துஷார் வந்துட்டு என்ன பிடிக்கலன்ட்டானா என்ன பண்ணுறதுன்ட்டு. அடி பாவி, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு இங்கே வந்து உனக்கு பிக் பாஸ் சப்போர்ட் பண்ணணும்னு இருக்கவே முடியாது. அது மாதிரி ஒரு இது கேட்டிருந்தாங்க, பிக் பாஸ் மூலமாக யார் இந்த கடைசி வரைக்கும் வந்திருக்கான்னு. அரோரா தான் 83% போட்டிருக்கான். சரியா? 17% தான் அவளுடைய எஃபர்ட்டுக்கு போட்டிருக்காங்க மக்கள். அப்போ எந்த அளவுக்கு அவளுடைய எஃபர்ட் வந்து மக்களால் வந்து புறக்கணிக்கப்படுகிறது. ஏன்னா எஃபர்ட்டே போடல. ஓகேவா? அவள் சொல்கிறா இந்த மாதிரி துஷார் வந்தானா என்ன பிடிக்கலன்னு என்ன பண்ணுறது, நான் வெளியே போய் எப்படி. அவன் விக்ரம் சொல்கிறான், அவன் தான் மாமா வேலை நல்லா பார்ப்பான்ல, அவன் சொல்கிறான், ஏய் அவ பிடிக்கிறான் பிடிக்கலையோ சரியா, அதெல்லாம் நீங்கள் ரொம்ப இது பண்ணாத, பிடிக்கலாம் விட்டுரு அவனோட இதில், நான் நீ பேசுகிற பேச்சுக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது கொஞ்சம் காமெடியாக இருந்தது. அடுத்து பார்வதி கமருதின். சரியா? கமருதின் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அதாவது பார்வதி கமருதின் பேசிட்டு தான் இருக்காங்களாம், அவங்க வந்து இந்த தாய்லாந்து போயிட்டாங்களா வந்ததெல்லாம் வந்து போய். சரியா? கமருதின் வந்து ஒரு கடை ஓப்பனிங் வந்து போயிட்டு வந்தாங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ப்ளஸ் பார்வதி நேட்டிவ்ல இருக்காங்க, ரெண்டு பேரும் பேசிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்டேட். பட் இப்போ என்ன தகவல்னா, கமருதின் வந்து இந்த ரெட் கார்டு விஷயம் இருக்குல்ல, அது வந்து தப்புங்கிறத உணர்ந்துட்டாரு. Sandra கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிருக்கக்கூடாது, அவங்க ஆக்டிங் பண்ணலன்னு சொன்னாராம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு நெரட்டிவ் வந்து செட் பண்ணுறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அவர் யாருக்கிட்டையும் பேச விருப்பம் இல்லை, பார்வதி கிட்ட மட்டும் தான் பேசி எப்படி இருக்க நல்லா இருக்கேங்கிற மாதிரி ரெண்டு பேரும் மட்டும் மாற்றி மாற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. மற்றபடி சாண்ட்ராவுடைய நாடகம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ஒரு கருத்துக்களும் தெரிவிக்கலையாம். ஓகேவா? இன்னொன்று, இவரும் அந்த மதுரை பக்கத்தில் இருக்க ஒரு இதுக்கு தான் வந்து திறப்பு கடைக்கு திறப்புக்கு வந்து போயிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ பயணம் பண்ணுறாங்க, ஒன்றா தான் இருக்காங்க, they are very happy. But இந்த ரெட் கார்டு அவங்கள வந்து பாதிச்சிருக்காங்க கேட்டிங்கன்னா எஸ், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. பட் பாரதி தான் கமருதீன் பேசிட்டு தான் இருக்காருங்கிறது தான் அப்டேட். சரியா? அவங்க வந்து சாண்ட்ராவோட இது வந்து நல்லது, அவங்க வந்து நடிக்கலை, நாங்கள் பண்ணது தான் முழு தப்பு, நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் அது அன்னைக்கே கேட்டார். இங்கே கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. ஓகே, ஸோ பிரஜின் வந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கோவமா இருக்காப்புல அப்படின்றதற்காக இவங்க வந்து அதை டக்குன்னு மாற்றிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க மனசில் தோணுச்சுன்னா கேட்கலாம். அந்த மிதிச்சதுக்கான கேட்டிருக்கலாம், அது அவங்கள அன்னைக்கே கேட்டாங்க. பட் அதான் Sandra மன்னிக்கலை, அது வந்து கொஞ்சம் குற்ற உணர்ச்சி மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி கமருதீன் சொல்லியிருக்காப்புல. ஓகேங்களா? ஏன்னா அவங்க பண்ண அந்த ரியாக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு அவர் வந்து கொஞ்சம் மென்டலாக கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்றது தான். பட் அது சரியாயிரும்னு வைங்களேன். சரியா? So they are fine, they are doing good அப்படிங்கிறது தான் அப்டேட். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ இன்டர்வியூஸ் கொடுக்கறதா இருந்தால் அவங்க வந்து இந்த ஷோ முடிஞ்சோடனே அடுத்து வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குற மாதிரி பிளான். வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள்.